கோவை ஒப்பணக்கார வீதியில் jos alukas நகைக்கடையின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை எம்பி ராஜ்குமார், நடிகர் மாதவன் பங்கேற்று கடையை திறந்து வைத்தனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகர் மாதவன் கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த jos alukas பிராண்டோட சேர்ந்து அஹ், கிட்டத்தட்ட மூணு வருஷமா அந்த பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். அது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா எனக்கு அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த அஹ், கடையை திறந்து கடையை திறந்து நடத்துறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆஹ் சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு அஹ், மலபார்ல வந்து கோல்டு வச்சு all all over the world இவ்வளோ பெரிய ஒரு புகழ் அண்ட் என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸை திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு. எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சிருந்தாரு, which was amazing. And துபாயும் சரி, மிடில் ஈஸ்டும் சரி, எல்லா இடத்துலையும் அவர் போய் பயணம் பண்ணி ஆஹ் இந்த இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். Eh, கோயம்புத்தூர்ல இது ரெண்டாவது showroom for Jos Alukkas. I'm congratulating John, Paul and Varghese, all of you all, all the very best, and I'm so proud and happy to be the brand ambassador.
Thank you, thank you.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
Coimbatore வந்து ஜிடி நாயுடு பற்றி.
ஆமா, இப்போதைக்கு அஹ், ரொம்ப பெருமையா நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி ஒரு படம் பண்றது எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கு. ஆம், கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு அஹ், ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னங்க பண்ணிட்டு இருக்கேன். அதான் அதான் அவருக்கு அவருக்கு
சார், இந்த கோல்டு கடை வந்து உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ இன்ட்ரெஸ்ட் பண்ணா
ஏன் அது அது பேசுறோம். நல்ல ஐடியாவா இருக்கு. நீங்க சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அதை வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
பொலிட்டிக்கலாக ஐடியா இருக்கு சார்?
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
கரூர் சம்பவம் பற்றி ஏதாச்சும்?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம். இன்னைக்கு இவன் பாவம் இவ்வளவு காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசணும். நன்றிங்க. ஓகே.